இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இங்கு வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கூட வேதத்திலிருந்து ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். சங்கீதம் 16:8, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. கிறிஸ்தவ வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாங்கள் மகிழ்ச்சியாக வாழணும்னா ஒரே ஒரு ரகசியம் என்ன தெரியுமா? எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொள்ளணும்னா ஒரு ரகசியம் என்ன தெரியுமா? கர்த்தரை எப்பொழுதும் உங்களுக்கு முன்பாக வைத்து பார்க்க பழக வேண்டும். ஹல்லேலூயா. அவர் உங்கள் முன்னாடி வரமாட்டார், நீங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி கர்த்தரை கொண்டு வர பழகணும். எப்பொழுதும் உங்கள் கூடவே இருக்கிறார் என்று உணர பழகணும். சங்கீதக்காரன் சொல்கிறான், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். ஆல்வேஸ், ஆங்கிலத்தில் சொல்லப்படுறது ஆல்வேஸ், எப்பொழுதும் எப்பொழுதும் கர்த்தரை அவன் முன்னாடி வச்சே பார்க்குறான். அதனால அவனுடைய வாழ்க்கையில் நடந்த என்ன தெரியுமா? ஆடு மேய்த்து கொண்டிருந்தவன் அரசனாய் மாறினான். எல்லாரும் நடுங்கிக் கொண்டிருக்கும் போது ஒரே கல்லிலே ஒரு பெரிய ராட்சதனை கோலியாத்தை ஈஸியாக வெட்டினான். சிங்கத்தை கரடியை எளிதாக வென்றான், கொன்று போட்டான். யோசித்து பாருங்க, நம்மளால ஒரு நாயை கண்டாலே கைகால் நடுங்குது, பயந்து ஓடுறோம். சிங்கம் கிட்டத்தட்ட 190 கிலோ வெயிட் இருக்கும், ஃபீமேல் லயன். மேல் லயன் 230 கிலோ வெயிட் இருக்கும். பாருங்க, ஒரு 80 கிலோ மனுஷன் 3 மடங்கு கிட்டத்தட்ட வெயிட் கூடின ஒரு 240 கிலோ உள்ள ஒரு சிங்கத்தை வாயை கிழிச்சு கொல்லணும்னா எவ்வளோ கஷ்டம் யோசிச்சு பாருங்க. சரீரத்தில் எவ்வளோ பாதிப்புலாம் வந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. ஆனால் தாவீது அருமையாக அதை ஜெயிக்கிறான். எப்படின்னா, கர்த்தரை அவனுக்கு முன்பாக வைத்து நோக்கி கொண்டிருக்கிற ஒரு அனுபவம். இன்னைக்கு கூட நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவை உங்களுக்கு முன்பாக நோக்கி கொண்டிருங்க, நீங்கள் வெற்றி மேல் வெற்றி குவிப்பீர்கள். யோபு என்ற பக்தனை பாருங்க, அவன் சொல்றான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், இனி அவர் வரப்போகிறார், அதை நான் பார்ப்பேன். அப்போ பிரச்சனைகளை மேற்கொள்ள ஒரே ஒரு ரகசியம், இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார், அவர் என் கூட இருக்கிறார், எனக்கு முன்னாடி இருக்கிறார். பஸ்ஸில் போகும்போது சொல்லுங்க, அப்பா நீர் என் கூட வருவதற்காக நன்றி. கார் நீங்கள் ஓட்டிகிட்டு இருக்கும்போது, அப்பா என் டிரைவிங்கை அந்த வீலை நீங்கள் பிடிச்சி ஓட்டுவதற்காக நன்றி. சைக்கிளில், காரில், பைக்கில் போகும்போது, ஏசப்பா நீங்கள் எனக்கு முன்னாடி போயிட்டு இருப்பதற்காக நன்றி. எப்பொழுதும் அதை ஃபீல் பண்ண பழகுங்க. என் முன்னாடி நீங்கள் இருக்கிறீங்கப்பா. நடந்து போகும்போது, அப்பா நீங்கள் என் வலதுகையை பிடிச்சிருக்கீங்களே, உமக்கு நன்றி. இப்படி சொல்லி பாருங்க. You will feel the presence of the Holy Spirit. இது உங்களுக்கு தைரியத்தை தரும், விசுவாசத்தை தரும், நம்பிக்கை தரும். நீங்கள் எங்கே ஒரு ஆஃபீஸ் போனாலும் சரிதான், நீங்கள் சாதிக்கிறவர்களாய் மாறி விடுவீர்கள். ஹல்லேலூயா. நீங்கள் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை, ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. ஏன்னா கர்த்தரை நீங்கள் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறபடினால் நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஆமென். அதனால் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. எப்பவுமே இயேசு உங்களோடு இருக்கிறார் என்று உணருங்க. அவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருங்க. God bless you, God bless you.